இறால் கருவாடு முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் இறால் கருவாடு. இதில் மண் அதிகமாக இருக்கும். அதனால் இதை ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அதில் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு வடைச்சட்டியை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த இறால் கருவாடை அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்துடும். கொதித்து இறால் கருவாடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாத்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். வாத்து முட்டை சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் வாத்து முட்டை யூஸ் பண்ணியிருக்கிறோம். சாதா முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். வாத்து முட்டை 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் வாத்து முட்டையை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. அதில் கொஞ்சம் சீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுவையான இறால் கருவாடு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.